மாணவர் அணியை தூண்டிவிட்டு இங்கே போராட்டம் நடத்துகிறார்கள். எதற்கு போராட்டம்? நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் 38 எம்பியை கையில் வச்சிருக்கிறீங்க. யோகியதை இல்லை. நீங்கள் என்ன சோற திங்கிறீங்களா, என்ன திங்கிறீங்க?
சோறா திங்கிறீங்க, என்ன திங்கிறீங்கன்னு திமுகவை பார்த்து கேட்கும் காலடியிலேயே விழுந்து கிடக்கிற அடிமை அதிமுகவே 2017ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு எதிரான அந்த நீட் நுழைவுத் தேர்வுக்கு கையெழுத்து போட்டப்போ அந்த உதய் மின் திட்டம் மாதம் மாதம் அந்த 3 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த மின் உயர்வு அடைகிற அந்த மின் உதய் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டப்போ 2019ஆம் ஆண்டு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான அந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு கையெழுத்து போட்டப்போ தென் மாவட்டங்களை ஓட்டுகளை மட்டுமே கணக்கில் வைத்து அந்த டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிட்டதா ஒரு பொய் பரப்புரை செய்தார் இல்லையா? அதற்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் என்ன தெரியுங்களா சொன்னாங்க? இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக டெல்டா மாவட்டங்களை அறிவிக்க தமிழ்நாடு அரசின் அதிமுக அரசின் சார்பிலிருந்து எந்த விதமான பரிந்துரைகளும் வரலன்னு சொன்னாங்க. வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக நின்ற போது இது போன்ற தூத்துக்குடியில அந்த துப்பாக்கி சூடுனால அப்பாவி மக்களை சுட்டு கொன்னுட்டு டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்களே, அப்போல்லாம் நீங்க உண்மையாவே சோறு தான் சாப்பிட்டீங்களா, வேற என்ன சாப்பிட்டீங்க? இதையும் தவிர எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் அவர்கள் சொல்றாரு, இந்த கீழடி அகழ்வார் ஆராய்ச்சியை வச்சு நீங்க அரசியல் செய்றீங்க, அடிப்படை ஆதாரமே இல்லாம. என்ன சொல்றாரு? அடிப்படை ஆதாரமே இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு மாணவர்களை வச்சு திமுக போராட்டம் பண்ணுதுன்னு சொல்றீங்களே, உண்மையிலேயே தமிழ் வளர்த்த அந்த மதுரை மண்ணுல தான் நீங்க பிறந்தீங்களா? கீழடி அகழ்வார் ஆராய்ச்சின்றது தமிழுடைய 5000 ஆண்டுகளுக்கு பழமையான வரலாறை சொல்லுகிற ஒரு ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி யாரால நிரூபிக்கப்பட்டிருக்கிறது? அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பல ஆண்டுகளாக அந்த ஆராய்ச்சியை செய்து அந்த ஆராய்ச்சி நிரூபணமானது இந்தியாவில இல்ல, அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் உள்ள பீட்டா அனலிட்டிக்ஸ் ஆராய்ச்சி மையத்துல அந்த ஆராய்ச்சி நிரூபிக்கப்பட்டிருக்குது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பே மற்றவர்கள்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்திலேயே தமிழன் வாணிபம் பண்ணியிருக்கிறான், தமிழன் கட்டடம் கட்டியிருக்கிறான், தமிழன் கழிப்பறை கட்டியிருக்கிறான், உரை கிணறுகள் வைத்திருந்திருக்கிறான், குதிரைகள் வளர்த்து அதன் மூலியம் வாணிபம் செய்திருக்கிறான். இந்த அளவிற்கு தமிழனுடைய பாரம்பரியம் எவ்வளவு தொன்மையானது. இதையெல்லாம் ஒன்றிய அரசு இதை வெளியிட மறுக்கிறது. இந்த கீழடி ஆராய்ச்சியினுடைய அந்த முடிவுகளை வெளியிட ஒன்றிய அரசு மறுக்கிறது. நம்ம தமிழனுடைய பெருமையை தடுக்குது. இதுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க துணிவில்லாத அதிமுகவே இன்னைக்கும் எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்குது, நீங்கெல்லாம் உண்மையாவே சோறு தான் சாப்பிடுறீங்களான்னு.